ஹாய் மக்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்க மணிக்கு வந்திருக்கேன் சார். வெட்டின ரீல்ஸ் அந்த யூடியூப் சேனல். இப்போதான் சேனல் யாராவது புதுசாக பார்க்குறீங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த பெல் அடி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் எல்லா வீடியோவும் கண்டிப்பாக நோட்டீஸ்ல வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் எஸ்கே நடிக்கும் நேற்று பார்த்தி மதராஸ் படம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. தேட்டருக்குள்ள பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக பிரம்மாண்டமாக ஓடிந்தது. இந்த படத்தோட ஒன்று ஸ்டோரி என்ன பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா காதுன்னு ஆக்டிங்கை வந்து ரொமான்டிக்காக கொண்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன அடுத்துன்னு ஒரு ட்விஸ்ட்டாக கொண்டு போவாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா அடுத்து அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்டு இன்ட்ரெஸ்டாக கொண்டு போவாங்க. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆக்ஷன் படமே எடுத்திருக்காங்க. ஸோ அதாவது பார்த்து இப்போ இருக்க ஜென்ரேஷன் சரி, ஆடியன்ஸ்க்கு ஃபேமிலிக்கும் சரி, இந்த படம் பார்த்தீங்கன்னா வேற லெவல் சம்பவமாக இருக்கும். நீங்கள் போய் தேட்டரில் போய் பாருங்க. இனிமேல் அவங்க சொல்கிற இவங்க சொல்கிற கேட்காது, எந்த ரிவ்யூ சொல்ல உங்களுக்கு தேட்டரில் படம் பார்த்துட்டு எப்படி இது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கோட் பார்த்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் வந்து சிவகார்த்திகேயன் கையில் துப்பாக்கி கொடுத்துருப்பாரு. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அமரன் படமா எந்த படமா சரி, அது எல்லாமே படம் ஹிட் ஆயிடுச்சு. அந்த பார்த்து பீஜிஎம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மணிரத்னம் தான் பிஜிஎம் போடுகிறாரு. சம்பவம்னா வேற ஏதாவது சம்பவம் போடுறா. ஸோ அதுவும் இன்டர்நேஷன் பார்த்தீங்கன்னா தேட்டரே கத்தி தேட்டர் அள்ளு விட்டுருப்பாங்க. பிஜிஎம் மணிரத்னம் பிஜிஎம் சொல்லவே தேவையில்லை, வேற ஏதாவது சம்பவம் பண்ணுகிறாரு. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா கத்தி துப்பாக்கி டேரக்ட் பண்ண நம்ம ஏஆர் முருகதாசை வந்து எஸ்கே வச்சுக்கிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது மதுரை படம் பண்ணிக்கிறாரு. சம்பவம்லாம் வேற மாதிரி இருக்கு, துப்பாக்கி மாதிரி ஃபைட் இருக்கு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க மக்களே. ஸோ அதனால போய் தேட்டருக்கு போய் படம் பார்த்துட்டு எப்படி இருக்குது மறக்காம கமெண்ட் பண்ணி. ஸோ பார்த்து நீங்க படம் பார்த்துட்டு உங்களுக்கு படம் எப்படி இருந்தது சொல்லிட்டு ஸோ அதாவது இப்போ ஜாலியாக ஃபேமிலியாக பாருங்க, அது எப்படி சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஸோ இது இப்போ சினிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிற மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.